வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல உடனுக்குடன் வேலைவாய்ப்பு தகவல்களை விவரமாக பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருக்க மறந்து விடாதீர்கள். இன்றைய நாளுக்கான முதலாவது வேகன்சி வந்திருக்கின்றது நேயர்களே. அதாவது சலூன் மேனேஜருக்கான வேகன்சி. ஒரு முடி ஒப்பனை அழகு நிலையத்துக்கான இந்த வேகன்சியானது இருக்கின்ற இடம் வந்து அல்பர்டா கல்கரியில இருக்கின்றது. சம்பளத்தை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு நாற்பது தொடக்கம் நாற்பத்தி இரண்டு டாலர்ஸ் சலரியாக வழங்கப்படும். அதே போல ஒரு வாரத்துக்கு முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது மணித்தியால வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் ஒர்க். ஒரே ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஆங்கில மொழி புலமை அவசியமாக இருக்கின்றது. உயர்நிலை பள்ளி சான்றிதழ் அவசியம். ஒன்று தொடக்கம் இரண்டு வருடங்களுக்கு குறைவான அனுபவம் இருந்தால் போதுமானது. இது ஒரு மேனேஜர் ஒர்க் என்பதன் காரணமாக உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக பார்த்தமாக இருந்தால் தினசரி நடவடிக்கைகளை வழிநடத்துதல் மற்றும் கட்டுப்படுத்தல், தினசரி நடவடிக்கைகளை திட்டமிடுதல் மற்றும் ஒழுங்கமைத்தல், ஊழியர்களுக்கான கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை நிறுவுதல் மற்றும் செயற்படுத்துதல், வரவு செலவு திட்டம் மற்றும் சரக்குகளை திட்டமிடுதல் மற்றும் கட்டுப்படுத்துதல், பணியாளர்களை நியமித்தல், பயிற்சியளித்தல், மேற்பார்வையிடுதல், வாடிக்கையாளர்களின் புகார்கள் அல்லது கவலைகளை நிவர்த்தி செய்தல், பொருட்களை ஆர்டர் பண்ணுதல் மற்றும் சரக்குகளை பராமரித்தல், சந்தைப்படுத்தல் உத்திகளை உருவாக்குதல் மற்றும் செயற்படுத்தல், பணியாளர்களை நிர்வகித்தல் மற்றும் கடமைகளை ஒதுக்கீடு செய்தல், வரவு செலவு திட்டங்களுக்கு ஏற்றது போல வருவாய்களுக்கான வழிகளை உருவாக்குதல் போன்ற அனைத்து வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த சலரி பெரிய தொகையாகத்தான் வழங்கப்படுகின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, இதில் ஒரு பிளஸ் இருக்கின்றது. அதாவது யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதாவது கனேடியன் குடிமக்கள் மட்டுமல்ல, பிஆர் ஹோல்டர்ஸ் மட்டுமல்ல, ஒர்க் பெர்மிட் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் என்று யார் என்றாலும் இதற்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே about U H R at Outlook dot com இந்த இமெயில் அட்ரஸோடாக அப்ளை பண்ண வேண்டும் நேயர்களே. வார மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பதாக உங்களுடைய சுயவிவர கோவைகளை இந்த இமெயில் அட்ரஸுக்கு அனுப்பி வையுங்கள். விவரமாக இதனுடைய டீட்டெயில்ஸ், இமெயில் அட்ரஸ் போன்றவற்றை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே போல இந்த வீடியோவினுடைய முதலாவது கருத்துரையிலும் ஒரு லிங்க் இருக்கும். அதில் வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் இருக்கின்றது. அதில் இணைந்து கொண்டு இதனுடைய அந்த டெக்ஸ்ட் ஃபார்மேட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனூடாக இலகுவாக இந்த டீட்டெயில்ஸை பெறுவது உங்களுக்கு சாத்தியமாகும். அதே போல அடுத்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரையிலே நேயர்களே, ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் நிறுவனத்திலே ஒரு வேகன்சி இருக்கிறது ஒன்டாரியோவிலே. அதை பற்றிய விவரங்களை அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.